எழுத்தாளராகவும், சிறந்த கவிஞராகவும், சிறந்த கதையாசிரியராகவும், சிறந்த மீடியாக்காரராகவும் பல்துறைகளில் பரிணமிக்க இருக்கும் எங்களது இளவல் சுதர்சன் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
அன்பான தோழமைகளுக்கு வணக்கம். தோழமை இல்லத்தினுடைய செல்லப்பிள்ளை, தோழமை இல்லத்தினுடைய இளவல், தோழமை டாக்கீஸ், தோழமை ஊடகம், தோழமை சமூக வெளி என்று பல்வேறு நல்ல நிகழ்ச்சிகளை பதிவு செய்து அதை சமூக பொதுவெளிக்கு கொண்டு போகிற எங்களுடைய அன்பு இளவல் ஆஹ் உள்ளபடி சுதர்சன் அவர்களுடைய பதினாலாவது பிறந்த நாளை நாங்கள் மனமகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறோம். எதிர்காலத்தில் ஒரு நல்ல ஆளுமையாக வளர்வதற்கு மனம் திறந்த நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறோம்.
எது நிஜம் என்பதை இளம் வயதிலே தேடிக்கொண்டிருக்கிற தேடல் மிகுதி உள்ள ஒரு இளைஞன். நாம் பதிமூணு பதிமூன்றாம் வருடம் என்பது ஒரு இளம் பருவம், பால்ய பருவத்தினுடைய வளர்பருவத்தினுடைய தொடக்கம். அது வளர்பருவத்தில் தான் எல்லா குழந்தைகளும் தேடி தேடி கண்டடைந்து புதிய புதிய உலகத்தை தெரிந்து கொள்வார்கள். தெரிந்து கொள்வதில் பேரார்வத்தோடும் உண்மையோடும் அக்கறையோடும் செயலாற்றிக் கொண்டிருக்கிற தம்பி சுதர்சன், சாரதி சுதர்சன் போலவே தமிழகம் அறிந்த ஒரு எழுத்தாளனாக, கலைஞனாக, ஊடக ஊடகவியலாளராக மலர வேண்டும் என்று தோழமை இல்லம் மனப்பூர்வமாக கொஞ்சி கொஞ்சி பாராட்டுகிறது. நிறைய வளர வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறது. நன்றி.